அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, P G T R B அலகு மூன்று தொல்காப்பிய எழுத்ததிகாரத்தோட குற்றியலுகர புணரியலின் முதல் பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். குற்றியலுகரம் அறுவகைப்படுதல் குறித்து விளக்க. குற்றியலுகரத்தோட வகைகள் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ குற்றியலுகரம் அறுவகைப்படும் அப்படிங்கிறாங்க. அது என்னெல்லாம்? ஈர் எழுத்து ஒரு மொழி, உயிர் தொடர் இடைத்தொடர், ஆயுதத்தொடர், வன்தொடர் மென்தொடர், ஆயிரம் மூன்றே உகரம் குறுகு இடன் அப்படிங்கிறாங்க. உகரம் எங்கெல்லாம் குறுகுது அப்படின்றப்ப ஆறு இடங்கள்ல குறுகுது. இரண்டு எழுத்துக்களால் ஆன நெடில் தொடர் குற்றியலுகரத்திலையும், உயிரை தொடர்ந்து வரக்கூடிய உயிர் தொடர் குற்றியலுகரத்திலையும், இடையினத்தை தொடர்ந்து வரக்கூடிய இடைத்தொடர் குற்றியலுகரத்திலையும், ஆயுதத்தை தொடர்ந்து வரக்கூடிய இடம் ஆயுத தொடர் குற்றியலுகரமாகவும், வன் வல்லினத்தை தொடர்ந்து வரக்கூடியது வன்தொடராகவும், மெல்லினத்தை தொடர்ந்து வரக்கூடியத மென்தொடர் குற்றியலுகரமாகவும் ஆறு வகையால குற்றியலுகரத்தை வகைப்படுத்தலாம் அப்படிங்கிறாரு. அடுத்து ஈரொற்று தொடர்மொழி வன் தொடரும் மென் தொடரும் ஆதல் குறித்து விளக்குக அப்படின்றப்போ ஈரொற்று தொடர்மொழினா நமக்கு ஏற்கனவே பார்த்தா நெடில் தொடர் குற்றியலுகரம் இல்லையா? இப்போ நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்கு நாகு, உயிர் தொடர் குற்றியலுகரத்துக்கு வரகு, இடைத்தொடர் குற்றியலுகரத்துக்கு தெல்கு, ஆயுத தொடர் குற்றியலுகரத்துக்கு எஃகு, வன் தொடர் கு நாக்கு, மென் தொடருக்கு குரங்கு. இதெல்லாம் குற்றியலுகரத்தோட வகைகள். இங்கே சொல்றாங்க அவற்றுள் ஈரொற்று தொடர்மொழி இடைத்தொடர் ஆகா அப்படிங்கிறார். அதாவது மேலே சொன்ன அந்த ஆறு வகையில ஈரொற்றுக்கள் கொண்டு தொடர்ந்து நிற்கக்கூடிய குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரங்களாக அது வராது அப்படிங்கிறாங்க. அப்ப எப்படி வரும் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ ஈர்க்கு மொயம்பு என வரும். அடுத்தது இரு வழியிலும் குற்றியலுகரம் புணர்தல் குறித்து விளக்குங்கப்ப அல்லது கிளப்பினும் வேற்றுமை கண்ணும் எல்லா இறுதியும் உகரம் நிறையும் அப்படிங்கிறாங்க. அதாவது மொழியில வந்து குற்றியலுகரம் தன் அரை மாத்திரை நின்று குறுகும் இடங்கள் உண்டு அப்படிங்கிறாங்க. உம்மையான் குறுகா இடங்களும் உண்டு, குறுகிற இடமும் உண்டு, குறுகாமல் வரக்கூடிய இடங்களும் உண்டு. அவற்றுள் குறுகாத இடங்களை தான் இந்த நூற்பாவில் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கு உதாரணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நாகு கூட்டல் கடிது, வரகு கூட்டல் கடிது, தெலுங்கு கூட்டல் கடிது, இதெல்லாம் சேர்க்கிறப்ப எந்த குறுக்கமும் இல்லாமல் இயல்பா வந்துடும். குற்றியலுகரம் மேலும் ஒரு முடிவு குறித்து விளக்க. குற்றியலுகரம் குறுகி ஒலிக்கும், குறியாம குறுகாமலும் ஒலிக்கும்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கு மேலும் ஒரு விளக்கம் சொல்றாங்க. வல்லொற்று தொடர்மொழி வல்லெழுத்து வருவழி தொல்லை இயற்கை நிலையிலும் உரித்தே அப்படி. தொடர்மொழி குற்றியலுகரம் தன் அரை மாத்திரையின் குறுகும் இடமும் உண்டு, குறுகா இடமும் உண்டு அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா? அதுல குறுகும் இடனை என்ன சொல்றாங்கன்னா கொக்கு கூட்டல் கடிது அப்படிங்கிறப்ப அல்வழி புணர்ச்சி கொக்கு கடிது என்றும், வேற்றுமை புணர்ச்சியில கொக்கு கூட்டல் கடுமை கொக்கு கடுமை என்றும் ஆகும். இந்த இரண்டு வழியிலையும் வன்தொடர் குற்றியலுகரம் வல்லின முதன்மொழி வருவ வர வர தன் அரை மாத்திரையில் குறுகி ஒலிக்க தொடங்கியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அடுத்து குற்றியலுகரம் புணர்மொழியுள் வருமாறு குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ எகரம் வரும் வழி இகரம் குறுகும் உகரக்கிழவி துவரத் தோன்றாது அப்படிங்கிறார். அல்வலிலையும் வேற்றுமையிலையும் எகரம் முதன்மொழி வர்றப்போ இந்த ஆறு வகை குற்றியலுகரமான எழுத்தும் முற்ற முழுமையாக வராமல் எகரம் எய்வான் வந்த இகரம் அரை மாத்திரையாக குறுகி ஒலிக்கும். நாகு கூட்டல் யாது நாகி யாது, வரகு கூட்டல் யாது வரகி யாது, தெல்கு கூட்டல் யாது தெல்கி யாதுன்னு சொல்லி குறுகி ஒலிக்குது. அடுத்து ஈரெழுத்து மொழியும் உயிர்த்தொடர் மொழியும் வேற்றுமையில் டேரா ஒட்டு இரட்டல் குறித்து விளக்குக. ஈரெழுத்து மொழிங்கிறது நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், இது ரெண்டும் வேற்றுமை புணர்ச்சியில டகர ரகர ஒற்று எப்பெல்லாம் ரெட்டித்து வரும் அப்படின்னு கேட்குறப்போ ஈரெழுத்து மொழியும் உயிர்த்தொடர் மொழியும் வேற்றுமையாயின் ஒற்று இடை இனமிக தோற்றம் வேண்டும் வல்லெழுத்து மிகுதி அப்படிங்கிற ரெண்டு வகை குற்றியலுகரமும் வேற்றுமை புணர்ச்சியா இருந்துச்சு அப்படின்னா அதற்கு இனமாகிய ஒற்று இடைக்கண் மிக்கு நிற்றலான் வல்லெழுத்து மிகுதி இறுதியில் தோன்றி முடிதல் வேண்டும். அதுக்கு சொல்றப்ப யாடு கூட்டல் கால் யாட்டுக்கால், பாரு கூட்டல் கால் பாற்றுக்கால் அப்படின்னு சொல்லி தன்னொற்று இரட்டல் அந்த விதி மாதிரியே இங்கேயும் வந்து ஒற்று ரெண்டு வாட்டி வந்து மிகுது. அடுத்து மேலும் அதற்கு ஒரு விளக்கம் சொல்றப்ப இன ஒற்று இடைமிகா குறித்து விளக்குகப்ப ஒற்று இடை இனமிகா மொழியுமார் உளவே அத்திரத்து இல்லை வல்லெழுத்து மிகலே அப்படிங்கிறார். இது இன் ஒற்று இடைமிகா சொற்களை வரையறுக்க வரையறுத்து சொல்றதுக்காக வந்திருக்கு. நாகு கூட்டல் கால் நாகு கால், நாகு கூட்டல் சினை நாகு சினை, நாகு கூட்டல் தலை நாகுத்தலை, உகரமூர்ந்த ககர ஈற்று நெடில் தொடர் இயல்பாக வந்துருச்சு. இங்கே வல்லினம் வராது. நாகு கூட்டல் கால் நாகு கால், நாகு கூட்டல் சினை நாகு சினைன்னு வந்துருச்சு. அதே நேரத்தில் உகரம் ஊர்ந்த ககரம் ஈற்று உயிர் தொடர் இயல்பாக வருங்கிறாங்க. வரகு கூட்டல் கதிர், வரகு கூட்டல் சினை, இதுவும் இயல்பாக வரும். அடுத்தது இடைத்தொடரும் ஆயுதத்தொடரும் இயல்பாதல் குறித்து விளக்க. இடைத்தொடர் குற்றியலுகரம் ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் எப்போ இயல்பா வரும் அப்படிங்கிறப்போ இடையற்று தொடரும் ஆயுதத் தொடரும் நடை ஆயியல என்மனார் புலவர் அப்படிங்கிறார். இந்த இரண்டு வகை குற்றியலுகரமும் மேலே சொன்ன மாதிரி இயல்பு முடிவினை உடையதாக வரும் அப்படிங்கிறாங்க. தெல்கு கூட்டல் கால் தெல்கு கால், தெல்கு கூட்டல் சிறை தெல்கு சிறை அப்படின்னு சொல்லி எந்த மாற்றமும் இல்லாமல் இயல்பா வந்துடும். எது? இடைத்தொடரும் ஆயுதத்தொடரும். அடுத்து வன் தொடரும் மென் தொடரும் மிகுதல் திரிதல் இயல்பாதல். எப்போ எங்கெல்லாம் மிகும், எங்கெல்லாம் திரியுது, எங்கெல்லாம் இயல்பாகுது, அதற்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ வன்தொடர் மொழியும் மென்தொடர் மொழியும் வந்த வல்லெழுத்து ஒற்று இடைமிகமே, மெல்லொற்று தொடர்மொழி மெல்லொற்று எல்லாம் வல்லெழுத்து ஆற்று இறுதி கிளை ஒற்று ஆகும் அப்படிங்கிறாங்க. வல்லினம் ஈற்றெழுத்தாய் தொடரும் குற்றியலுகர இறுதியும் மெல்லின ஈற்றெழுத்தாய் தொடரும் குற்றியலுகர ஈரும் வருமொழியாய் வந்த வல்லெழுத்தினது ஒற்று இடையில மிக்கு முடியும். மெல்லொற்று குற்றியலுகரத்தில் நின்ற மெல்லின மெய்கள் எல்லாம் இறுதி கண் நின்ற வல்லொற்றையும் தன் கிளையொற்றையும் கிளையொற்றாக தெரியும். வல்லொற்றாகவும் தன் கிளையொற்று மாதிரியே தெரிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க.
அதுக்கு மேலும் ஒரு விளக்கம் சொல்றப்போ மரப்பெயர் கிளவி அம்முச்சாரியை பெறுதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ மரப்பெயர் கிளவிக்கு அம்மே சாரியை, தேக்கங்கோடு அப்படிங்கிறப்போ இதில் வந்து அம்முச்சாரியை வந்திருக்கு. தேக்கஞ்செதில், தேக்கந்தோல், இதில் எல்லாத்தையுமே தேக்கு கூட்டல் தோல்ங்கிறப்போ தேக்கு கூட்டல் அம் கூட்டல் தோல் தேக்கந்தோல்னு வருது. மரப்பெயர் எல்லாமே அம்முச்சாரியை பெறும். அடுத்து மென்தொடர் வன்தொடரா வன்தொடராக திரியா மரப்பெயர் குறித்து விளக்க. இப்போ எந்த மரப்பெயரில் மென்தொடர் வல் வன்தொடராக தெரியாது அப்படிங்கிறப்ப வெள்ளொற்று வழியா மரப்பெயரும் உளவே அப்படிங்கிறார். வேம்பு கூட்டல் கோடு வேம்பங்கோடு, வேம்பு கூட்டல் செதில் வேம்பஞ்செதில் அப்படின்னு சொல்லி வரும். அதற்கு உதாரணம் அதுதான். அடுத்தது நெடில் தொடரும் மண் தொடரும் அம்முச்சாரியையும் பெறுதல் குறித்து விளக்குங்க. இப்போ ஈரெழுத்து மொழியும் வல்லொற்று தொடரும் அம் இடை வரற்கும் உரியவை உளவே அம்மரபு ஒழுகும் மொழிவையினான என்கிறது நூற்பா. ஈரெழுத்து மொழியாகிய நெடில் தொடர் குற்றியலுகரமும் வல்லினத்தை ஈற்றெழுத்தாய் உடைய வன்தொடர் குற்றியலுகரமும் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மொழிக்கண் இடையே அம்முச்சாரியை வந்து முடிவதற்கு உரியனவாக சில மட்டும் இருக்கு, விதிவிலக்கா சொல்றாங்க. ஏறு கூட்டல் கோல் ஏறங்கோல், வட்டு கூட்டல் போர் வட்டம் போர் அப்படின்றாங்க. இது விதிவிலக்குகளை தான் சொல்றாங்க, பெரும்பாலும் வழக்கத்துல இது இல்லை. அடுத்து மெல்லொற்று தெரியாது அக்கு பெறுதல் குறித்து விளக்க. மென்தொடர் குற்றியலுகரம் தெரியாமல் அக்குச்சாரியை பெற்று வரும் அப்படிங்கிறாங்க. எப்படி ஒற்றுநிலை தெரியாத அக்கோடு வருவோம் அக்கிளை மொழியும் உலை என மொழிப அப்படிங்கிறாங்க. அதாவது மென்தொடர் மெல்லொற்று குற்றியலுகரம் தன் நிலையிலிருந்து தெரியாமல் அக்குச்சாரியையோடும் வரும். அதற்கு உதாரணம் அப்படிங்கிறப்போ குன்று கூட்டல் குகை குன்ற குகை, மன்ற கூட்டல் பெண்ணை மன்ற பெண்ணை அப்படின்னு இங்கே வந்து அக்குச்சாரியை பெற்று வந்திருக்கு. குன்ற குகை அப்படிங்கிறது மன்ற பெண் பெண்ணைங்கிறது இதற்கு உதாரணமாக கொடுக்க வர முடியாது. குன்ற குகைங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது எண்ணு பெயர் கிளவி அன்சாரியை பெறுதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறாங்க. எண்ணு பெயர் கிளவி உருபியல் நிலையும், ஏற்கனவே உருபியல்ல சொன்ன மாதிரி எண்ணு பெயர் கிளவி வந்துடும் அப்படிங்கிறாங்க. வன்தொடர் மொழிகள் அம்சாரியை பெறுமாறு வரும். ஒன்று கூட்டல் ஞான் ஒன்றன் ஞான் அப்படின்னு சொல்லி வரும். ஒன்றன் பால், ஒன்றன் வட்டு, ஒன்றன் அடை, ஒன்றன் ஆடு அப்படின்னு சொல்லி எண்ணு பெயர் கிளவி அன்சாரியை பெற்று வரும். அடுத்து வண்டும் பெண்டும் இன்சாரியை பெறுதல் குறித்து விளக்குக. வன் வண்டு பெண்டு அப்படிங்கிற சொல்லுக்கு இன்சாரியை தான் வரும். வண்டும் பெண்டும் இன்னோடு சிவனும் என்கிறது நூற்பா. மென்தொடர் மொழிகள் இல்லையா இது? இது சிலவற்றுக்கு எய்தியது விளக்கி சிலவற்றை மட்டும் சொல்றாங்க. வண்டு பெண்டு என்னும் சொற்கள் என்ன சாரியை பெறும்? இன்சாரியை பெறும். வண்டு கூட்டல் கால் வண்டின் கால், வண்டு கூட்டல் செவி வண்டின் செவி, வண்டு பெண்டு. அடுத்து பெண்டுக்கு சொல்றப்போ பெரும்பாலும் உதாரணம் இங்கே கொடுக்கல, அதனால வண்டு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து பெண்டு அன்னும் பெறுதல் குறித்து விளக்குக.
வண்டும் பெண்டும் இன்சாரியை பெறுங்கிறோம். ஆனால் பெண்டு வந்து அன்சாரியையும் பெறுமா, இன்சாரியையோட சேர்த்து அன்சாரியையும் பெறுது. பெண்டு என் கிழவிக்கு அன்னும் வரையார் அப்படிங்கிறாங்க. அதற்கு உல உதாரணம் பார்க்குறப்ப பெண்டு கூட்டல் கை பெண்டன் கை, பெண்டு கூட்டல் செவி பெண்டன் செவி அப்படின்னு சொல்லி இங்கே அன்னுச்ச அன்சாரியை வர்றதுக்கு உதாரணம் கொடுத்துருக்காங்க. இன்சாரியைக்கு நமக்கு உதாரணம் கிடைக்கல. அடுத்து வினா பெயரும் சுட்டு பெயரும் அன்னோடு பொருந்துதல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்றப்போ யாது என் இறுதியும் சுட்டு முதலாகிய ஆயுத இறுதியும் உருபுயல் நிலையும் அப்படிங்கிறாங்க. அதாவது யாது என்னும் வினா பெயரின் ஈற்று குற்றியலுகரமும் சுட்டு முதலாகிய ஆயுதத்தொடர் குற்றியலுகரமும் உருவு புணர்ச்சியில் நம்ம சொன்ன மாதிரி இயல்பின் கண் நின்று அன்சாரியை பெற்று சுற்று முதலாகிய ஆயுத பெயரின் ஆயுதம் கெட்டு முடியும் அப்படிங்கிறாங்க. யாது கூட்டல் கோடு யாதன் கோடு, அது கூட்டல் கோடு அதன் கோடு அப்படிங்கிறதெல்லாம் சுட்டுக்கு வினாவுக்கான உதாரணமாக இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது அல்வழியில் ஆயுதம் கெடாமை குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ முன்னுயிர் வரும் இடத்து ஆயுத புள்ளி மன்னல் வேண்டும் அவ்வழியான அப்படிங்கிறான். தனக்கு முன் உயிர் வருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அல்வழி புணர்ச்சியில சுட்டு முதலாகிய ஆயுதத்தொடர் குற்றியலுகரத்தின் ஆயுதம் கெடாது நிலை பெற்று முடியும். ரொம்ப சிறப்பான விதி. அ கூட்டல் தடை அக் தடை அப்படின்னு சொல்லி வரும். ஈ கூட்டல் தடை இக் தடை அப்படின்னு சொல்லி ஆயுதம் வந்து உறழ்ச்சி இல்லாமல் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வன் மென் இடைக்கணங்கள் வரும் வழி ஆயுதம் கெடுதல். வல்லினமும் வன்தொடர் மென்தொடர் இடைத்தொடர் குற்றியலுகரங்கள் ஆயுதம் கெட்டு போகுங்கிறாங்க. ஏனை முன் முன் வரினே தன்னிலை இன்றே அப்படிங்கிறாங்க. அல்வழியில மட்டும்தான் ஆயுதம் கெடாது. வேற்றுமை புணர்ச்சியில வன்தொடர் மென்தொடர் இடைத்தொடர் மூணுலையுமே ஆயுதம் கெட்டு போகும் அப்படிங்கிறாங்க. அதற்கு விளக்கம் அப்படிம்பாங்க அஃது கூட்டல் கடிது அது கடிது, இஃது கூட்டல் கடிது இது கடிது, அஃது கூட்டல் தீது அது தீது. இங்கே ஆயுதம் கெட்டு போச்சு. அடுத்து குற்றியலுகரம் அல்வழியில் இயல்பாதல் குறித்து விளக்குங்கிறப்ப அல்லது கிளப்பின் எல்லா மொழியும் சொல்லிய பண்பின் இயற்கையாகும் என்கிறது நூற்பா. அதாவது அல்வழியை அல்வழி புணர்ச்சியை சொல்றப்ப குற்றியலுகர ஈற்று மொழிகள் எல்லாம் தொல்லாசிரியர் தொன்று தொட்டு கூறி வந்த பண்பினால் இயல்பா முடியும். எனக்கு முன்னால் வந்தவங்க இயல்பா முடியும்னு சொல்றாங்க, அதனால நானும் முடியும்னு சொல்றாரு. அல்லது கிளப்பின் எல்லா மொழியும் சொல்லிய பண்பின் இயற்கையாகும். நாகு கூட்டல் கடிது நாகு கடிது, வரகு கூட்டல் கடிது வரகு கடிது, இயல்பா வரும்னு முன்னோர்கள் சொன்னாங்க, அதே நானும் வழிமொழிகிறேன்கிறார் தொல்காப்பியர். அடுத்து வல்லொற்று தொடர்மொழி குற்றியலுகரம் வன்கணம் வரும் வழி வன்கணம் மிகுதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ வல்லொற்று தொடர்மொழி வல்லெழுத்து மிகுமே. குற்றியலுகர ஈறுகளுள் ஒன்றனுக்கு எய்தியது விளக்கி பிரிது விதியை இங்கே சொல்றாங்க. அதாவது கொக்கு கூட்டல் கடிது கொக்கு கடிது, கொக்கு கூட்டல் சிறிது கொக்கு சிறிது. குற்றியலுகரம் வருமொழியில வல்லினம் வந்துச்சு அப்படின்னா வல்லற்று வந்துடும். அடுத்து ஆங்கு ஈங்கு ஊங்கு யாங்கு ஆகியவை அன்னவாதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ இதுக்கு சிறப்பான நூற்பா சொல்றாங்க. சுட்டு வினை நீடிய மென்தொடர் மொழியும் யா வினா முதலிய மென்தொடர் மொழியும் ஆயியல் தெரியா வல்லெழுத்து இயற்கைங்கிறாங்க.
அதாவது சுட்டாகிய சினை எழுத்து நீண்ட மென்தொடர் குற்றியலுகரமும் யா என்னும் வினா எழுத்து முதலாகிய மென்தொடர் குற்றியலுகரமும் வல்லெழுத்து மிக்கு முடிதலாகிய அவ்வியல்பில் தெரியாது, வல்லெழுத்து மிக்கே முடிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. ஆங்கு கூட்டல் கொண்டான், ஆங்கு கொண்டான், ஆங்கு கூட்டல் சென்றான், ஆங்கு சென்றான் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து யாங்கு இயல்பும் ஆதல் குறித்து விளக்குகங்கிறப்ப யா வினா மொழியே இயல்பும் ஆகும். யா வினா மேற்கூறியவற்றில் யா முதலாகிய மென்தொடர் குற்றியலுகரங்கள் வல்லெழுத்து மிகாது இயல்பாக முடிஞ்சிரும். யாங்கு கூட்டல் கொண்டான், யாங்கு கூட்டல் சென்றான் அப்படின்னு இயல்பா வந்துரும். மேலும் நான் மொழியும் மென்கணம் தெரியாமை குறித்து விளக்க அந்நாள் மொழியும் தன்னிலை தெரியாங்கிறான். மேற்கூறிய நான்கு மொழிகளும் தனது மெல்லிலத்திலிருந்து நிலையிலிருந்து தெரியாமல் இயல்பாகவே வந்துரும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது என்னும் மென்தொடர் மொழி பகர முதன்மொழி வருமொழி முடியுமாறு குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ உண்டு என் கிளவி உண்மை செப்பின் முந்த இறுதி மெய்யோடும் கெடுதலும் மேல்நிலை ஒற்றே லகாரம் ஆதலும் ஆமுறை இரண்டும் உரிமையும் உடைத்தே வல்லெழுத்து வருவும் காளையான என்கிறது நூற்பா. உண்டு என்னும் சொல் குறிப்பு வினைமுற்றாகாது உண்மை தன்மையை உணர்த்தி வந்துச்சுன்னா வல்லின முதன்மொழி வந்து சேர்றப்போ முன்னின்ற ஈற்று குற்றியலுகரம் தான் ஊர்ந்த மெய்யோடு கெடுதலும் அதற்கு மேல் நின்ற நகர ஒற்று லகரமாய் திரிதலும் அம்முறைமை இரண்டனையும் இதற்கு உரியதாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உள்கூட்டல் பொருள் உண்டு பொருள் எனவும் உண்டு காணம் எனவும் உண்டு சாக்காடு உன் கூட்டல் சாக்காடு உன் உள்கூட்டல் சாக்காடு உண்டு சாக்காடு எனவும் நீளும். அடுத்தது இரு திசை பெயர் புணர்ச்சியில் ஏகாரச்சாரியை பெறுதல். இரு திசை புணரின் ஏ இடை வருமே. ரெண்டு திசை சேர்றப்போ ஏகாரம் இடையில வந்துடும். வடக்கு கூட்டல் தெற்கு, வடக்கே தெற்கு, கிழக்கு கூட்டல் மேற்கு, கிழக்கே மேற்கு அப்படின்னு சொல்லி இரண்டு திசை சேர்றப்போ அங்கே ஏகாரம் இடையில வந்துடணும். அடுத்து அத்திசை பெயரோடு கோணத்திசை புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ திருவு வேறு கிளப்பின் ஒற்றும் ஈகாரமும் கெடுதல் வேண்டும் என்மனார் புலவர் ஒற்றுமை திரிந்து நகாரம் ஆகும் தெற்கோடு புணரும் காளையான அப்படிங்கிறார். பெருந்திசைகளுக்கு வேறாய கோணத்தின் கோண திசைகளை சொல்றப்போ கோண திசைங்கிறப்போ நமக்கு தெரியும் வடகிழக்கு வடமேற்கு. ஈற்று குற்றியலுகரமும் அஃதூர்ந்த ஒற்றும் கெட்டு முடிய வேண்டும் அப்படிங்கிறது விதி. தெற்கு என்னும் திசையோடு புணர்றப்போ உகரம் அஃதூர்ந்த ஒற்றும் மெய்கெட தென் அப்படின்னு சொல்லி மாறுது. வடக்கு கூட்டல் கிழக்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கெல்லாம் இந்த நூற்பாப்படி தான் புணருது. அடுத்த சொல்றப்போ பத்து என்ற எண்ணு பெயருடன் ஒன்று முதல் எட்டு வரை புணர்தல் குறித்து விளக்கு. ஒன்று முதல் ஆக எட்டன் இறுதி எல்லா எண்ணும் பத்தன் முன்வரின் குற்றியலுகரம் மெய்யோடும் கெடுமே முற்றையின் வருவும் இரண்டலங்கடையே அப்படிங்கிறது நூற்பா.
பத்து என்னும் எண்ணு பெயர் முன் ஒன்று முதலாக எட்டு ஈராக உள்ள எல்லா எண்ணு பெயர்களும் வந்துச்சு, நிலைமொழியாக வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் பத்தின் ஈற்று குற்றியலுகரம் தான் ஊர்ந்த மெய்யோடு கெட்டு போய் முடிஞ்சிரும். இரண்டு அல்லாத எண்ணு பெயர்கள் எடுத்து முடிய இன் வந்து சேரும். இரண்டுக்கு மட்டும் இன் வந்து சேரும். மற்ற எல்லாத்துக்கும் தான் குற்றியலுகரம் பத்துக்கு இல்லை இருக்கக்கூடிய இறுதியில் இருக்கக்கூடிய அந்த குற்றியலுகரம் தான் ஊர்ந்த மெய்யோடு கெட்டு போயிடும். பத்து கூட்டல் ஒன்று பதினொன்று, பத்து கூட்டல் மூன்று பதிமூன்று, பத்து கூட்டல் நான்கு பதினான்கு. இதில் இரண்டுக்கு மட்டும் விதிவிலக்காக சொல்கிறாங்க இல்லையா? அதற்கான நூற்பாவை நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். பத்து இரண்டு வரும் வழி திரிதல் குறித்து விளக்க. பத்தன் ஒற்றுக்கிட நகரம் இரட்டல் ஒத்தது என்ப இரண்டு வரும் காலம். இரண்டு வர்றப்ப மட்டும் இது மாறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பத்து கூட்டல் இரண்டு பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லி மாறும். இரண்டு வருங்காலத்தை குற்றி ஈற்று குற்றியலுகரம் மெய்யோடு கெட்டு நின்ற பத்தன் தகர ஒற்றுக்கிட ஒற்று வந்து இரட்டுதல் பொருந்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பத்து கூட்டல் இரண்டு பன்னிரண்டு என்றாயிற்று. அடுத்தது பத்தின் முன் ஆயிரம் வரும் வழி இன்சாரியை பெறுதல். பத்துக்கு முன்னால் ஆயிரம் ஆயிரம் வந்துச்சு அப்படின்னா அங்கே இன்தான் சாரியா வரும். ஆயிரம் வரின் ஆகியல் தெரியாது. பத்து கூட்டல் இன் கூட்டல் ஆயிரம் பதினாயிரம் அப்படின்னு சொல்லி ஆகும். பத்து கூட்டல் ஆயிரம் பதி இன் ஆயிரம் இன் சாரியை பெற்று வரும். அடுத்து நிறை பெயரும் அளவு பெயரும் இன்சாரியை பெறுதல் குறித்து விளக்குங்கிறப்ப நிறையும் அளவும் வருவும் காலையும் குறையாத ஆகும் இன் என் சாரியை. அதாவது பத்தின் முன் நிறை பெயரும் அளவு பெயரும் வர்றப்போ அந்த அவ் அன் இன் என்னும் சாரியை தவறாது வந்து முடிஞ்சிரும். பத்து கூட்டல் களஞ்சு பதின் களஞ்சு, பத்து கூட்டல் தொடி பதின்றொடி அப்படின்னு சொல்லி வரும். பத்து கூட்டல் களம் பதின்களம், பத்து கூட்டல் சாடி பதின் சாடி அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பத்து இடையொற்று கெட ஆயுதமாதல் குறித்து விளக்குங்கிறப்போ ஒன்று முதல் ஒன்பான் இறுதி முன்னர் நின்ற பத்தன் ஒற்று கெட ஆயுதம் வந்து இடைநிலையும் இயறல் கத்து என் என்ப கூறிய இயற்கை குற்றிய லுகரம் ஆரன் இறுதி அல்வழியான என்கிறது நூற்பா. ஒன்று முதலாகிய ஒன்பது ஈராய் சொல்லப்படும் எண்ணு பெயர்கள் முன் குறித்து வரு கிளவியாய் நின்ற பத்தனது இடையொற்று கெட்டு போக அவ்விடத்து ஆயுதம் வந்து நிலை பெறும். இந்த இயல்பு வந்து உடையது அப்படின்னு சொல்லி எனக்கு முன்னால் இருந்தவங்க சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி ஈறு அல்லாத விடத்து குற்றியலுகரம் மேற்கூறிய இயல்பிற்றாய் மெய்யோடும் கெடும் அப்படிங்கிறாங்க. ஒரு கூட்டல் பத்து, ஒரு பக்து, இரு பக்து அப்படின்னு சொல்லி வர்றது இந்த நூற்பா விதிப்படிதான். அடுத்து ஒன்று இரண்டு என்பன ஒரு இரு என தெரிதல் குறித்து விளக்கு. முதல் ஈர் எண்ணின் ஒற்று ரகரமாகும் உகரம் வருதல் ஆவையினான அப்படிங்கிறார். முதற்கண் என்ற இரண்டு எண்களின் நகரம் நகர ஒற்றுக்கள் ரகர ஒற்றாய் திரிந்து நிற்கும். அவ்விடத்து உகரம் வர வேண்டும். உகரம் வந்துச்சுன்னா உகரம் வரும் அங்க. அப்போ எப்படி ஆகும்? ஒரு இரு அப்படின்னு சொல்லி ஆகும். ஒன்று இரண்டு என்பது ஒரு இரு அப்படின்னு சொல்லி மாறும்.
அடுத்தது இரண்டு என்பதன் ரகரம் கெடுதல் குறித்து விளக்குங்கிறப்போ இடைநிலை ரகரம் இரண்டு எண் எண்ணிற்கு நடைமருங்கு இன்றே பொருள் வையினான அப்படிங்கிறாங்க. இரண்டு என்னும் எண்ணிற்கு அது பொருள் தரும் இடத்து இடை நின்ற ரகர உயிர்மை நடக்கும் இடமின்றி கெடும். இரு கூட்டல் பக்து இரு பக்து அப்படின்னு சொல்லி மாறும். மூன்றும் ஆறும் நெடுமுதல் குறுகலும் மூன்றன் நகரம் பகரம் மாதலும் குறித்து விளக்கு. மூன்றும் ஆறும் நெடுமுதல் கெற்றும், முதல் எழுத்து கெட்டு போயிடும், நெடுமுதல் குறுகும், மூன்றன் ஒற்றே பகரமாகும். மூன்று ஆறு என்னும் ஈரெண்களும் நெடுமுதல் குறுகி முடியும். மூன்றாவது நகர ஒற்று பகர ஒற்றாக மாறிடும். மூன்று கூட்டல் பத்து முப்பத்து அப்படின்னு சொல்லி மாறும். ஆறு கூட்டல் பத்து அறுபத்து. பாருங்க, நெடுமுதல் குறுகிருச்சு, ஆயுதம் அங்கே வந்துருச்சு, பகர ஒற்று நகர ஒற்று பகர ஒற்றாய் தெரிஞ்சு முடிஞ்சிருச்சு. முப்பது அப்படிங்கிறது முப்பத்து அப்படின்னு சொல்லி மாறுது. அடுத்தது நான்கன் நகரம் ரகரமாதல் குறித்து விளக்கு. நான்கன் ஒற்றே ரகாரமாகும். நான்கனது ஒற்று ரகர ஒற்றாய் திரிந்து முடிஞ்சிரும். நான்கு கூட்டல் பத்து நாற்பது அப்படின்னு சொல்லி ஆயிடும். அடுத்து ஐந்து ஒற்று மகரமாதல், ஐந்தன் ஒற்றே மகரமாகும். ஐந்தனது ஒற்று மகரமாய் திரிந்து முடியும். ஐந்து கூட்டல் பத்து ஐம்பத்து அப்படின்னு சொல்லி மகரமாயிடும். இம் வந்துருச்சுங்க. அடுத்து எட்டன் ஒற்று நகரமாதல் குறித்து விளக்கு. எட்டன் ஒற்றே நகாரமாகும். எட்டுக்கு டகரத்துக்கு பதிலாக நகரம் வந்துடும். எட்டு கூட்டல் பத்து எண்பது அப்படின்னு சொல்லி மாறும். ஒன்பது பத்து தொண்ணூறு ஆதல் குறித்து விளக்குக. ஒன்பது பத்து சேர்ந்தா தொண்ணூறுன்னு நம்ம சொல்கிறோம். ஒன்பது அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லை இல்லையா, தொண்ணூறுன்னு சொல்கிறோம். அதற்கான விளக்கம் சொல்கிறார் பாருங்களேன். ஒன்பான் உகரமிசை தகரம் ஒற்றும் முந்தை ஒற்றே நகாரம் இரட்டும் பக்தியன் கிளவி ஆயுதம் பகரம் கெட நிற்றல் வேண்டும் யகார கிளவி ஒற்றிய தகரம் ரகரம் ஆகும் அப்படிங்கிறாங்க. நிறுத்த சொல்லாகிய ஒன்பது என்னும் எண்ணினது உகரத்தின் மேல் தகரம் ஒற்று வந்து நிற்கும். உகரத்தின் கீழ் நின்ற நகரம் ஒற்று நகர ஒற்றாக திரிந்து அது இரட்டித்து நிற்கும். குறித்து வரு கிளவி அந்த வருமொழியானது பக்தி என்ற சொல் தன்கண் பகர உயிர்மையும் ஆயுதமும் கெட ஊகாரமாகிய எழுத்து ஆண்டு வந்து நிற்க நிற அப்படி நிறு ஆண்டு வந்து நிற்க வேண்டும். எஞ்சி நின்ற தகர உகரத்தின் கண் ஒற்றாகிய தகரம் ரகர ஒற்றாக மாறும். இதற்கு உதாரணம் தான் இங்கே சொல்றாங்க தொண்ணூறு. ஒன்பது கூட்டல் பத்து தொண்ணூறு. இப்போ ஒன்பான் உகரமிசை தகரம் ஒற்றும், தகரம் வந்துடும். இன்னுக்கு பதிலாக ஓக்கு பதிலாக தகரம் வந்துடும், தோணாயிடுச்சு. அடுத்து முந்தை ஒற்றை நகாரம் இரட்டும். அந்த நகாரம் வந்து இன்னுங்கிறது வந்து இன்னா மாறி அது இரண்டு முறை வந்துடும், இன்னும் அப்படின்னு மாறும். அடுத்து பக்தி அப்படிங்கிற கிளவி ஆயுதம் கெட பகரம் ஆயுதமும் கெட்டு பகரமும் கெட நிற்கிறப்போ இப்போ ஆயுதமும் கெட்டும் பகரமும் கெட்டுங்கிறப்போ மிச்சம் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ எகரக்கிழவி ஒற்றிய தகரம் ரகரமாகும். எகரக்கிழவி சேர்ந்து வரக்கூடிய அந்த தகரம் ரகரமாக மாறி நூறு என்றாயி தொண்ணூறு என்றாயிற்று. இது ஒன்று முதல் ஒன்பது வரை நிலைமொழியாக நிற்ப அளவு பெயரும் நிறை பெயரும் முடியுமாறு குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ அளந்த அரி கிளவியும் நிறையின் கிளவியும் கிளந்த இயலத் தோன்றும் காலை அப்படிங்கிறாங்க. ஒன்று முதல் ஒன்பது எண்களின் முன் அளந்தறியும் அளவு பெயர்களும் நிறுத்தறியும் நிறை பெயரும் வந்து புணர்ந்துச்சு அப்படின்னா பத்து வருமொழியாய் புணருங்காலத்துல கூறிய இயல்பாக வந்து முடிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. ஒன்று கூட்டல் களம் ஒரு களம், ஒன்று கூட்டல் சாடி ஒரு சாடி அப்படின்னு சொல்லி முடியும். ஏற்கனவே இதற்கான விதியை நம்ம பார்த்துருக்கோம். அளவு நிறை பெயர்களுக்கு மட்டும் இந்த விதி பொருந்தும் அப்படிங்கிறாங்க. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் பிஜிடிஆர்பி தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.